உங்களிடம் மறைந்துள்ள அரிய சக்திகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டுமானால், உங்கள் ஆற்றல்களை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள வேண்டுமானால், உங்களுக்கு பிறர் மரியாதை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் முதலில் நீங்கள் உங்களிடம் உள்ள தீய பழக்கங்களை விட்டுவிடுங்கள். உங்களிடம் என்னென்ன குறைகள் இருக்கின்றன நீங்களே சிந்தித்து பாருங்கள். உங்களிடம் கீழ்கண்ட தீய பழக்கங்கள் உள்ளனவா? மற்றவர்கள் நம்மை விட செல்வம் அதிகமாக வைத்திருக்கிறார்கள், பெரிய வீடு வைத்திருக்கிறார்கள், அவர்களுக்கு நம்மை விட அதிகமான விஷயங்கள் தெரிந்திருக்கின்றன என்று எண்ணி பொறாமைப்படுதல், இது ஒரு தீய குணம். பிறருடன் நம்மை ஒப்பிட்டு பார்த்து வாழ்தல், இது ஒரு தீய குணம். மற்றவரிடம் உள்ள செல்வத்தை கவருதல், பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணம், யாரையும் வெறுத்து ஒதுக்குதல், எப்பொழுதும் பிறரை பற்றியே குறை சொல்லுதல், பிறரை மனம் நோக செய்தல், கடுமையான வார்த்தைகளால் திட்டுதல், பிறருக்கு தீங்கு செய்தல், கெட்ட வார்த்தைகள், எதிர்மறை வார்த்தைகளை பயன்படுத்துதல், மது அருந்துதல், புகைப்பிடித்தல் போன்ற தீய பழக்கங்கள். தான் சொல்லுவதுதான் சரி, பிறருக்கு ஒன்றும் தெரியாது, தனக்கு தான் எல்லாம் தெரியும் என்று நினைத்தல், நமக்கு என்ன தெரியும் என்ற தாழ்வு மனப்பான்மை, எல்லாம் எனக்கு தெரியும் என்ற அகம்பாவ மனப்பான்மை, எதற்கெடுத்தாலும் பொய் சொல்லுதல், எதையும் மிகைப்படுத்தி கூறுதல், அதிகமாக பேசுதல், சிரித்தல், இடம் காலம் தெரியாமல் பேசுதல், சோம்பேறித்தனத்துடன் இருத்தல், மிக அதிகமாக சாப்பிடுதல், வீண் கற்பனைகளில் காலத்தை கழித்தல், பிறர் செய்த தீமையையே எப்பொழுதும் நினைத்தல், சொல்லிக்கொண்டே இருத்தல், கோபப்படுதல், முகத்தை கடுக்கடு என வைத்துக் கொள்ளுதல், சாதாரண விஷயங்களுக்கு கூட எரிந்து விழுதல், பிறருக்கு செய்யும் உதவிக்கு அவர்களிடம் பிரதிபலனை எதிர்பார்த்தல், பணத்தை பணம் என்று பாராமல் ஊதாரித்தனமாய் செலவழித்தல், தேவைக்கு செலவு செய்யாமல் இருத்தல், இப்படி பல குறைபாடுகள் நம்மிடம் உள்ளன. அதுதான் மனிதன். இவற்றை நாம் முழுவதுமாக போக்கிக் கொள்ள வேண்டும். அதனால் என்ன பலன் கிடைக்கப் போகிறது என்று நினைக்காதீர்கள். குறைகள் மறைய மறைய நம்மிடம் புதிய சக்தி உருவாகிறது. நம்மிடம் மறைந்துள்ள அபூர்வ சக்திகள் வெளிப்படுகின்றன. அவற்றால் நாம் நிம்மதியான வாழ்வு வாழலாம். பிறர் நமக்கு நல்ல மதிப்பளிப்பார்கள். நாம் எண்ணும் எண்ணங்கள் நிறைவேறும். நினைத்தது எல்லாம் நடக்கும். கேட்பது எல்லாம் கிடைக்கும். இவைகளை எல்லாம் படித்துவிட்டு நான் தீய பழக்கங்களை விட்டுவிட்டேன் என்று கூறிவிட முடியாது. ஏனென்றால் அது அவ்வளவு எளிதல்ல. ஆனால் முயற்சி செய்தால் எதுவும் முடியும். உலகில் எப்படி வாழ்ந்து மறைந்தோம் என்பதுதான் முக்கியம். எப்படியும் வாழலாம் என்ற கொள்கைகளை உதறிவிட்டு இப்படித்தான் வாழ்வேன் என்று தர்ம நெறியில் வாழ ஆரம்பியுங்கள். எவ்வித தீங்கும் உங்களுக்கு வரவே வராது. எல்லாவற்றையும் விட மன அமைதி, அதனால் நோயில்லாத வாழ்க்கை மிக மிக எளிதாக உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு தீய பழக்கத்தையும் நன்கு படியுங்கள். அது எந்த அளவு நம்மிடம் உள்ளது என்று சிந்தியுங்கள். அவற்றை எப்படி விடுவது என்று ஆராயுங்கள். முயற்சி செய்யுங்கள். எப்போதும் வெற்றி உங்களுக்குத்தான். இடைவிடாத முயற்சி என்றைக்கும் வெற்றியை மட்டுமே கொடுக்கும். அடுத்த பதிவில் மனதை ஒருமுகப்படுத்துதல் பற்றி பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.